உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் 5இலிருந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. உங்கள் காதுகள் கேட்க சொல்லும் டேஷ் டேஷை கேளுங்கள். கட்டளைகளையும் நியாயங்களையும் கேளுங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் டேஷிலே நம்மோடே உடன்படிக்கை பண்ணினார். ஓரேபிலே உடன்படிக்கை பண்ணினார். உடன்படிக்கையை கர்த்தர் நம்முடைய டேஷுடன் பண்ணாமல் இந்நாளில் உயிரோடு இருக்கிற டேஷோடும் பண்ணினார். பிதாக்களுடன் பண்ணாமல் நம்மெல்லாரோடும் பண்ணினார். கர்த்தர் மலையிலே அக்கினியின் நடுவிலிருந்து டேஷ் உங்களோடே பேசினார். முகமுகமாய் உங்களுடனே பேசினார். கர்த்தருடைய டேஷ் உங்களுக்கு அறிவிக்கும்படி அக்காலத்திலே நான் கர்த்தருக்கும் உங்களுக்கும் நடுவாக நின்றேன். கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கும்படி. நீங்கள் டேஷுக்கு பயந்து மலையில் ஏறாமல் இருந்தீர்கள். அக்கினிக்கு பயந்து. உன்னை அடிமைத்தன வீடாகிய டேஷிலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. எகிப்து தேசத்திலிருந்து. என்னை அன்றி உனக்கு வேறே டேஷ் உண்டாயிருக்க வேண்டாம். வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஒரு சுரூபத்தை ஆகிலும் யாதொரு டேஷை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். விக்கிரகத்தை ஆகிலும் உண்டாக்க வேண்டாம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் டேஷ் டேஷ் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறேன். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும்.
என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ டேஷ் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவனாயிருக்கிறேன். 1000 தலைமுறை மட்டும். உன் தேவனாகிய கர்த்தருடைய டேஷை வீணிலே வழங்காதிருப்பாயாக. நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை டேஷ் விடார். தண்டியாமல் விடார். டேஷை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக. டேஷ் நாளும் நீ வேலை செய்து உன் டேஷை எல்லாம் நடப்பிப்பாயாக. 6 நாளும் வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. டேஷ் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். 7ஆம் நாளோ கர்த்தருடைய ஓய்வு நாள். உன் வாசல்களில் இருக்கிற டேஷ் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். நீ இளைப்பாறுவது போல டேஷ் டேஷ் இளைப்பாற வேண்டும். உன் வேலைக்காரரும் உன் வேலைக்காரியும் இளைப்பாற வேண்டும். நீ டேஷ் தேசத்தில் அடிமையாயிருந்தாய். எகிப்து தேசத்திலே அடிமையாயிருந்தாய். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை எகிப்திலிருந்து வல்லமையுள்ள டேஷினாலும் டேஷினாலும் புறப்பட பண்ணினார். வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார். ஓய்வு நாளை ஆசரிக்க உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு டேஷ் கட்டளையிட்டார்.
உன் தகப்பனையும் உன் தாயையும் டேஷ். உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. பிறனுக்கு விரோதமாக டேஷ் சொல்லாதிருப்பாயாக. பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவியை டேஷ். பிறனுடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் டேஷ். வேலைக்காரனையும் வேலைக்காரியையும் இச்சியாதிருப்பாயாக. வார்த்தைகளை கர்த்தர் மலையிலே அக்கினியிலும் மேகத்திலும் டேஷிலும் இருந்து உங்கள் சபையார் எல்லாரோடும் டேஷுடனே சொன்னார். காரிருளின் நடுவில் இருந்து மகா சத்தத்துடனே சொன்னார். மலை அக்கினியாய் எரிகையில் டேஷின் நடுவில் இருந்து உண்டான சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள். இருளின் நடுவிலிருந்து உண்டான சத்தத்தை. இதோ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு தம்முடைய டேஷையும் தம்முடைய டேஷையும் காண்பித்தார். தம்முடைய மகிமையையும் தம்முடைய மகத்துவத்தையும் காண்பித்தார். டேஷின் நடுவிலிருந்து உண்டான அவருடைய சத்தத்தையும் கேட்டோம். அக்கினியின் நடுவிலிருந்து உண்டான சத்தத்தையும். தேவன் மனுஷனோடே பேசியும் அவன் டேஷ் இந்நாளிலே கண்டோம். அவன் உயிரோடு இருக்கிறதை இந்நாளிலே கண்டோம். பெரிய அக்கினி எங்களை டேஷ்.
பெரிய அக்கினி எங்களை பட்சிக்குமே. நாங்கள் இன்னும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்போமாகில் சாவோம். அக்கினியின் நடுவிலிருந்து பேசுகிற டேஷ் தேவனுடைய சத்தத்தை மாம்சமானவர்களில் யாராவது கேட்டு உயிரோடு இருந்ததுண்டோ? ஜீவனுள்ள தேவனுடைய சத்தத்தை கேட்டு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்வதையெல்லாம் நீரே எங்களுக்கு டேஷ் நீரே எங்களுக்கு சொல்ல வேண்டும். நாங்கள் கேட்டு அதின்படியே டேஷ் அதின்படியே செய்வோம். இந்த ஜனங்கள் உன்னோடே சொன்ன வார்த்தைகளை டேஷ் சொன்ன வார்த்தைகளை கேட்டேன். இஸ்ரவேலர் சொன்னது எல்லாம் டேஷ் சொன்னார்கள். இஸ்ரவேலர் சொன்னதெல்லாம் நன்றாய் சொன்னார்கள். என் கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்ளுவதற்கேற்ற டேஷ் இஸ்ரவேலருக்கு இருந்தால் நலமாயிருக்கும். இருதயம் இருந்தால் நலமாயிருக்கும். உங்கள் டேஷ் திரும்பி போங்கள். கூடாரங்களுக்கு திரும்பி போங்கள். நீயோ இங்கே என்னிடத்தில் டேஷ் என்னிடத்தில் நில். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய டேஷ் கற்பித்தபடி செய்ய சாவதானமாயிருங்கள். வலதுபுறம் இடதுபுறம் டேஷ் சாயாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு விதித்த டேஷ் எல்லாவற்றிலும் நடக்க கடவீர்கள். வழிகள் எல்லாவற்றிலும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. Thank you.